நம்ம பார்க்க போகிற வீடு வந்து பார்த்திங்கன்னா எங்கே இருக்குன்னா மடிப்பாக்கத்தில் குபேரன் நகரில் ஏழாவது தெருவில் இருக்குது. இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு பைக் பார்க்கிங் மட்டும்தான் இருக்குது. இது வந்து இந்த வீடு நார்த் ஃபேஸிங்கை பார்த்துருக்கு. ஸோ நம்ம அப்படியே வந்து வீடு போய் பார்க்கலாம். ஸோ கேட்டை ஓப்பன் பண்ணோன்னே நமக்கு அப்படியே ஒரு நாலு ஸ்டெப்பு உள்ளே போகிறோம். இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு செமி ஃபர்னிஷ்டு வீடு. வுட் ஒர்க்லாம் கொஞ்சம் நல்லா பண்ணியிருக்காங்க. இதில் வந்து நம்ம டிவி வைக்கணும்னா வச்சுக்கலாம். இது வந்து ஹால் நமக்கு. அதுக்கப்புறம் அப்படியே வீடு வந்து உள்ளே வந்தோன்னே ரைட் சைடு திரும்பினோன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சின்ன பெட்ரூம் இருக்குது. இந்த பெட்ரூம்லேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேலே செல்ஃப்லேயே உங்களுக்கு ஃபர்னிஷ்டு செமி ஃபர்னிஷ்டு பண்ணியிருக்காங்க. நம்ம திங்ஸ் எதுவும் வைக்கணும் வச்சு க்ளோஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிரர்லாம் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இன்னொரு பெட்ரூம் இருக்குது. இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிரர் வச்சு ஒரு கபோர்டு மாதிரி கொடுத்துருக்காங்க. நம்ம எது திங்ஸ் வைக்கணும்னா வச்சுக்கலாம். ஸோ இதில் மேலேயுமே நமக்கு செமி ஃபர்னிஷ்டு தான். இதில் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு செமி ஃபர்னிஷ்டான இது செல்ஃப் வச்சுருக்காங்க. ஸோ இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா நல்லா வுட் ஒர்க் நல்லா பண்ணியிருக்காங்க. இது வந்து இன்னொரு கேட்டு. நல்லா ஸ்பேசியஸாக காத்தோட்டமாக தான் காத்தோட்டமாக தான் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு பாத்ரூம் தான், இந்தியன் ஸ்டைல் பாத்ரூம். இது வந்து கிச்சன். கிச்சன் வந்து நல்லா பெருசாக கொடுத்துருக்காங்க. இதிலே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கண்ணாடி மாதிரி வச்சு ரேக் மாதிரி கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது. நம்ம திங்ஸ் எது வைக்கணும்னாலும் வச்சுக்கலாம். மேலேயும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபர்னிஷ்டில் கொடுத்துருக்காங்க. நம்ம எந்த திங்ஸ் வைக்கனாலும் தேவைப்படாத பொருள்லாம் நம்ம மேலே வைக்கணும்னா வச்சுக்கலாம். அப்படியே வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து இன்னொரு சாமி ரூம், பூஜை ரூம் வச்சுருக்காங்க. ஸோ இதுக்காக ஒரு சின்ன ரூமும் கொடுத்துருக்காங்க. இடம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஸ்பேசியஸாக இருக்குது. நல்லா காத்தோட்டமாக இருக்குங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பைக் பார்க்கிங் மட்டும்தான் இருக்குது, கார் பார்க்கிங் கிடையாது. ஸோ வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா டிஸ்கிரிப்ஷனில் நான் நம்பர் கொடுக்குறேன், அவங்களை கான்டாக்ட் பண்ணி பேசிடுங்க. இது லீஸோட அமௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் பத்து லட்ச ரூபா, கொஞ்சம் நெகோசியேட் பண்ணுவாங்க. இதே மாதிரி உங்களுக்கு லீஸு சென்னையில் லீஸுக்கு வீடு எதுவும் வேணுமா என்னோட சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.